ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு ஷாப்பிங் vlog தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான், பாப்பா, எங்கள் ஹஸ்பண்ட் எல்லாமே வந்து ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். டி நகர் தான் வந்து கிளம்பியிருக்கோம். அவருக்கு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு பர்ச்சேஸ் பண்ணலான்னு இருக்கோம். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு சில திங்ஸ்லாம் வந்து வாங்க வேண்டியது இருக்குது. அதெல்லாம் வாங்கிக்கணும் வரலான்னு சொல்லிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி வந்து கிளம்பியாச்சு. அவருக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் வந்து லீவ் கிடச்சிச்சு. அதான் சரி கிளம்பிடலான்னு சொல்லி கிளம்பியாச்சு. இங்கே பாருங்கள், கோடம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் பாருங்கள். ரயில் நின்றுட்டுருக்கு பாருங்கள். பைக்கில் வந்து போயிட்டுருக்கோம். ஒரு வழியாக வந்து டி நகர் வந்து வந்தாச்சுங்க. இங்கே பாருங்கள், எக்கச்சக்கமான கலெக்ஷன் வந்து இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து எங்கள் வீட்டுக்காரங்க தான் எடுக்கலான்னு சொல்லிட்டு ஜென்ஸ் செக்ஷன் வந்து வந்திருந்தோம். அவருக்கு பிடிச்ச மாதிரி லோயர் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போட்டு போகிறதுக்கு ஒரு 2-3 லோயர் வந்து எடுத்துட்டாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு பர்ச்சேஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் போயிட்டு இருந்தோம். பாப்பா பாருங்கள், அவங்க அப்பா ட்ரெஸ்ஸு பர்ச்சேஸ் பண்ணும்போது ஜாலியாக வந்து கீழே வந்து விளையாடிட்டு இருக்கா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக போய் ஷாப்பிங்லாம் சூப்பராக வந்து முடிச்சுட்டு வந்தாச்சு.
ஒரு வழியாக பர்ச்சேஸ் முடிச்சுட்டு வந்து வீட்டுக்கு வந்து வந்தாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு வந்து 9:30 ஆயிடுச்சு.
வாங்க என்னென்ன வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஆனால் அங்கே அவ்வளோ அந்த வீடியோ எடுக்க முடியல. வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. வாங்க என்னென்ன பொருள் சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரருக்கு வந்து
அது ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரருக்கு வந்து 3 லோயர் வந்து வேலைக்கு போட்டு போகிறதுக்கு வந்து எடுத்தோம். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கலர் பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு பார்த்து மறக்காமல் சொல்லுங்கள். 3 எடுத்தோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணோம். பாப்பாவுக்கு பார்த்திங்கன்னா வந்து ஏபிசிடி கேட்டோம். இவளுக்கு சொல்லித்தர மாதிரி ஏபிசிடி இல்லை. அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா இருந்துச்சு, அந்த சார்ட் வாங்கிக்கணும்.
அவ எடுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து பால்
இக்கு இங்கு அதெல்லாம் இருந்துச்சு. அந்த சார்ட் வாங்கிட்டு பாப்பாவுக்கு பார்த்திங்கன்னா விளையாடுறதுக்கு வந்து பால் வாங்கிட்டோம். பால் வந்து ரொம்ப நாளாக ஓகே, எங்கே போனாலும் பால் எடுத்து விளையாடிட்டு இருந்தால, அதனால் ஒரு பால் வாங்கியாச்சு. அப்புறம் எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு உண்டி வந்து வாங்கினேன். அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா எனக்கு ஹேர் கிளிப்பு வாங்கினேன். அப்புறம் வந்து இன்னொரு கிளிப்பு வாங்கினேன். அப்புறம் பாப்பாவுக்கு பார்த்திங்கன்னா 2 செட்டு வளையல் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா குளிக்கிற பஞ்சு, இந்த திங்ஸ்லாம் வாங்கிட்டு ஒரு வழியாக வந்து வீட்டுக்கு வந்து வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த திங்ஸ்லாம் வந்து எந்த காசில் வந்து வாங்கினேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் உண்டியல் வந்து ரிமூவ் பண்ணி ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருப்பேன். அந்த காசுக்குன்னு போயிட்டு தான் இவ்வளோ திங்ஸும் வந்து பர்ச்சேஸ் பண்ணின்னு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனல் வந்து பாருங்கள்.
ஃபினிஷ்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், thank you.
அவ்வளோதான் நம்ம வாங்கிட்டோம்.
அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து உங்களை வந்து மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.